வணக்கம். அண்டார்டிகாவில் இந்தியா ஒரு புதிய ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவவுள்ளது என்று செய்திகள் குறிப்பிடுகின்றன. உலகின் பல்வேறு துறைகளில் தன்னுடைய செல்வாக்கை படிப்படியாக வலுப்படுத்திக் கொண்டிருக்கும் நமது நாடு அண்டார்டிகாவிலும் ஒரு வலுவான தளம் அமைக்க தயாராகிறது. சுமார் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் ஒரு புதிய நவீன நிலையத்தை கட்ட இந்தியா இப்போது தயாராகி வருகிறது. கடும் குளிரில் கூட வருடம் முழுவதும் செயல்படுத்த முடிந்த ஒரு ஆராய்ச்சி மையத்தை அண்டார்டிகாவில் தொடங்க உள்ளது பாரதம். தற்போது நமக்கு அங்கு மைத்ரி என்ற பெயரில் ஒரு நிலையம் உள்ளது. ஆனால் அதற்கு நிறைய வரம்புகள் உள்ளன. அதற்கு பதிலாக இப்போது இரண்டு மடங்கிற்கும் அதிகமான அளவில் ஒரு புதிய நவீன நிலையத்தை கட்ட தயாராகிறது பாரதம். இரண்டாயிரத்து முப்பத்து இரண்டுக்குள் இதனை செயல்படுத்த வேண்டும் என்ற இலக்குடன் அதன் கட்டுமான பணிகள் நடக்கவுள்ளன. இந்தியா துருவ பகுதிகளில் தொடங்கும் நான்காவது ஆராய்ச்சி நிலையமாகும் இது. நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்ப முன்னேற்றம், பல்வேறு துறைகளில் இந்தியாவின் வளர்ச்சி ஆகியவற்றையெல்லாம் கவனிக்கும் போது நமக்கு தேவை என்று தோன்றும் நடவடிக்கைகளை எல்லாம் தேவையான நேரங்களில் நாடு செய்து வருவதை புரிந்து கொள்ள முடியும். எப்போது விண்வெளியில் நமக்கு ஒரு சொந்தமான விண்வெளி நிலையம் வேண்டும், எப்போது சந்திரனில் நமது ஒரு நிலையம் தேவை, எப்போது மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒவ்வொன்றிற்கும் ஒரு திட்டம் உள்ளது. அதேபோல் அண்டார்டிகாவில் ஒரு பெரிய நிலையம், நவீன வசதிகள் கொண்ட அதிநவீனமான ஒரு நிலையத்தை இரண்டாயிரத்து முப்பத்து இரண்டாம் ஆண்டுக்குள் பூர்த்தி செய்யும் வகையில் அதன் செயல்பாடுகளை ஆரம்பிப்பதும் ஒரு பெரிய திட்டமாகும். இப்போதே தொடங்கினால்தான் இரண்டாயிரத்து முப்பத்து இரண்டில் அதை பூர்த்தி செய்ய முடியும். தற்போதைய அரசு மிக தெளிவான திட்டமிடல்களுடன் செயல்படுகிறது என்பது எதிர்காலத்தை பற்றி மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் நம்பிக்கை அளிப்பதாகவும் உள்ளது. நாற்பது வருடங்களுக்காவது நிலைக்கக்கூடிய ஒரு அமைப்பை அங்கு கட்டமைக்க நினைக்கிறது இந்தியா. அண்டார்டிகாவின் சிறப்பான சூழ்நிலை நமக்கு தெரிந்ததுதான். கடும் குளிரும் பனிமலைகளும் பனிப்பாறைகளும் உள்ள தனித்துவமான பிரதேசமாகும் அது. எனவே அங்குள்ள சூழலுடன் இணைந்து அந்த சூழலுக்கேற்ற வடிவமைப்பில்தான் நமது ஆராய்ச்சி நிலையம் இருக்கும். கோடை காலத்தில் நூற்று நாற்பது விஞ்ஞானிகளும் கடும் குளிர்காலத்தில் கூட நாற்பது விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சி நடத்தும் வகையில் மிக புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த நிலையத்தை கட்டி எழுப்ப உள்ளது இந்தியா. மனிதர்களின் இருப்பு இல்லாமலும் கூட கடும் குளிரிலும் தகவல்களை சேகரிக்கவும் பரிமாறிக்கொள்ளவும் முடிந்த வகையில் தானியங்கி கருவிகள் உள்ளிட்ட முறையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியோடு அதன் செயல்பாடுகள் இருக்கும். நிலையத்தின் செயல்பாடுகளுக்காக சூரிய சக்தி, காற்றிலிருந்து வரும் எரிசக்தி போன்றவையும் பயன்படுத்தப்படும். மேம்பட்ட கழிவு மேலாண்மை முறையும் அங்கு அமைக்கப்படும். புதிய நிலையம் பூர்த்தியானவுடன் தற்போதுள்ள நிலையத்தின் செயல்பாடுகள் முடிவுக்கு வரும். அண்டார்டிகாவில் இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் முதன்முறையாக தக்ஷின் கங்கோத்ரி என்ற ஆய்வு நிலையத்தை ஆரம்பித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் மைத்ரி என்ற நிலையம் தொடங்கப்பட்டது.
அண்டார்டிகாவில் இந்தியாவின் மூன்றாவது நிலையமான பாரதி இரண்டாயிரத்து பன்னிரண்டில் தொடங்கப்பட்டது. அதேபோல் ஆர்டிக் பகுதியில் ஹிமாத்ரி என்ற நிலையம் உள்ளது. எனவே இங்கு மேலும் ஒரு அதிநவீன நிலையத்தை நாம் கட்டும்போது அது சில சிறப்பம்சங்களை கொண்டிருக்கும். முற்காலங்களில் இதுபோன்ற நிலையங்கள் கட்டப்பட்ட நேரத்தில் இல்லாத ஒன்று இப்போதுள்ளது. அதுதான் ஏஐ தொழில்நுட்பமாகும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடியதாக புதிய நிலையத்தை கட்டியெழுப்ப உள்ளது இந்தியா. அங்கு ரோபோக்கள் மற்றும் ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியையும் அதிகமாக பயன்படுத்த முடியும். அண்டார்டிகாவில் மனிதர்களால் சென்று சேர முடியாத இடங்கள் அல்லது மனிதர்களுக்கு சிரமமான இடங்களில் ஆராய்ச்சி நடத்தவும் பயணங்கள் மேற்கொள்ளவும் நம்மால் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியும். அது புதிதாக அமையவுள்ள ஆய்வு நிலையத்தின் தனிச்சிறப்பாகவே இருக்கும். புவி வெப்பமயமாதல் உள்ளிட்ட விஷயங்கள் இந்தியா போன்ற ஒரு பெரிய கடற்கரை பகுதிகளை கொண்ட நாட்டிற்கு மிகவும் முக்கியமானவையாகும். அதனால்தான் துருவ பகுதிகளில் உள்ள ஆராய்ச்சிகளுக்கு நாட்டின் தற்போதைய அரசு பெரிய முக்கியத்துவம் அளித்து வருகிறது. அது மட்டுமல்ல, அண்டார்டிகா இன்னும் அறியப்படாத நிறைய ரகசியங்களின் களஞ்சியமாகவே உள்ளது. இன்று நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எத்தனையோ நுட்பங்கள் அண்டார்டிகாவில் மறைந்து கிடக்கின்றன. அதையெல்லாம் ஏதேனும் ஒரு நாடு கண்டுபிடித்தாலும் அதை மற்றொரு நாட்டுடன் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு நிச்சயம் இல்லை. எனவே நமக்கு தேவையான தகவல்களை நாமே தான் சேகரிக்க வேண்டியிருக்கும். இப்போது அமெரிக்காவோ சீனாவோ ரஷ்யாவோ கண்டுபிடிக்கும் தரவுகள் அல்லது நமக்கு தேவையான ரகசியங்களை அவர்கள் ஒருபோதும் இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. எந்த நாடும் இதுபோன்ற தகவல்களை கண்டுபிடித்தால் அவர்களுக்காக மட்டுமே அதை பயன்படுத்துவார்கள். அதேபோல் இந்தியாவிற்கு தேவையான தரவுகள், இந்தியாவிற்கு தேவையான விவரங்களை எல்லாம் நாமே தான் கண்டுபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய இயற்கை பேரழிவுகள், எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய காலநிலை மாற்றங்கள், அதோடு மற்ற கிரகங்களுக்கு நாம் செல்லும் நேரத்தில் அங்கு உயிர் பிழைக்க தேவையான எத்தனையோ பரிசோதனைகளுக்கும் ஏற்ற ஒரு இடமாக அண்டார்டிகா இருக்கும். பூமியிலேயே உள்ள மற்றொரு கோள்தானா என்று தோன்றும் அளவிற்கு எத்தனையோ சிறப்பம்சங்கள் அண்டார்டிகாவில் உள்ளன. அவ்வளவு ஏன், அங்குள்ள உயிரினங்கள் கூட சாதாரணமாக மற்ற பகுதிகளில் காணப்படுவதை விட முற்றிலும் வேறுபட்ட உயிரினங்களாக உள்ளன. எனவே மனித குலத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களை அண்டார்டிகாவில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும், கண்டுபிடிக்க முடியும். அதைவிட இன்னும் அறியப்படாத எத்தனையோ ரகசியங்கள் அண்டார்டிகாவில் உள்ளன. அறியப்படாத பல பொருட்கள் அல்லது நமது மற்ற பகுதிகளில் காணப்படாத அபூர்வமான பல கனிமங்கள் போன்றவை அண்டார்டிகா என்ற அந்த ஒரு கண்டத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே ஆராய்ச்சிகள் மிகவும் முக்கியமானவையாகும். அதனால்தான் அங்கு இந்தியா ஒரு மிகவும் மேம்பட்ட ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவ தயாராகிறது. ஜெய்ஹிந்த்.